தொடர்வது பட்டினத்தாரும் கணபதியும். திருவெண்காடர் பூம்புகாரில் ஒரு செல்வந்தர். திரைக்கடல் ஓடி திரவியம் சேர்த்தவர். மகப்பேறு இல்லாத நிலையில் வில்வ மரத்தடியில் கண்ட குழந்தைக்கு எடைக்கு எடை தங்கம் ஈந்து வளர்த்தார். மருதவாணன் என்று பெயர். இவனும் திரைக்கடல் ஓடி திரவியம் சேர்த்தான். ஓர் பெட்டியில் காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கே என்ற ஓலையில் உள்ள தத்துவம் புரிந்து செல்வங்களையெல்லாம் உதறி தானம் செய்து கோவனாண்டியானான். பட்டினத்தார் என்பது அவர் பெயர். அவரது ஜீவ சமாதி சென்னை திருவொற்றியூர் கடற்கரையில் உள்ளது. அவர் தம் சொத்துக்களை மக்களுக்கு என்று விட்டபோது அவர் கணக்கர் சேந்தனாரை அரசன் கணக்கு காட்டு என்று விலங்கிட்டு சிறையிலிட்டான். இதனை சேந்தனார் மனைவி பட்டினத்தாரிடம் கூறினார். திருவெண்காட்டு சிவபெருமானிடம் இவ்வாறு வேண்டினார். மத்தனை தயிருண்டானும் மலர்மிசை மண்ணினாரும் நித்தமும் தேடிக் காணா நிமலனே, அமலமூர்த்தி செய்ததலைக் கயல்வாய் நாங்கூர் சேந்தனை வேந்தனிட்ட கைத்தலை நீக்கி என் முன் காட்டு வெண்காட்டுள்ளானே என்று பாடினார். சிவனார் மனம் குளிர்ந்து தமது பிள்ளை கணபதியை அவ்வாறு செய்யச் சொல்ல சேந்தனாரின் விலங்கு உடைந்தது. அவர் சிறையினின்றும் வெளிப்பட்டார். அந்த கோவில் கணபதிக்கு விலங்கு தரித்த விநாயகர் என்றே பெயர். இன்றும் பட்டினத்தாரின் கோவில் திருவிழாவில் இந்த விநாயகரை